வணக்கம், நான் உங்கள் Dr. Sangeetha பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, நாட்பட்ட நோய்களை தீர்ப்பதற்கு ஒரு அருமையான நாள். அந்த நாளை நம்ம தவற விடாமல் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா Dr. Sangeetha சித்தான்ற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், பூச நட்சத்திரம் அப்படின்றது நாட்பட்ட நோய்களை தீர்ப்பதற்கும் குறிப்பாக சித்த மருத்துவர்கள் பல்வேறு முக்கியமான பெரிய மருந்துகள் செய்வதற்கும் உகந்த நாள் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம். அதுலேயும் குறிப்பாக இந்த தைப்பூசம் அப்படின்றது இன்னும் சிறப்பு வாய்ந்தது. இந்த தைப்பூச திருநாள் எந்த நாளில் வருது அப்படின்னா, ஜனவரி 25ஆம் தேதி காலை 9:14லேருந்து இந்த நட்சத்திரம் ஆரம்பிக்குது. மறுநாள் காலையில், அதாவது ஜனவரி 26 காலை 11 மணி வரையிலும் இந்த பூச நட்சத்திரம் இருக்குது. ஸோ இந்த பூச நட்சத்திரத்தை முழுமையாக, அதுவும் இந்த பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வர நாளில் நம்ம குழந்தைகளாக இருக்கட்டும் பெரியவர்களாக இருக்கட்டும் எல்லாருமே நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக, உடல் அளவிலும் மனதளவிலும் ஆரோக்கியமாக நேர்மறை சிந்தனையோடு இருக்க நமக்கு பல்வேறு விதமான முறைகள், வைத்திய முறைகளாக இருக்கட்டும், முத்திரை பயிற்சிகள், இந்த மாதிரி பல்வேறு முறைகள் இருந்தாலும் இந்த பூச நட்சத்திரத்திற்கென்றே சில சிறப்பு வாய்ந்த முறைகளும் உள்ளது. அதிலும் குறிப்பாக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சுக்கிற்கும் சுப்பிரமணியருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கக்கூடியது. இந்த தைப்பூச திருநாள் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது, முருகனுக்கு உகந்தது. அதே சமயத்தில் முருகன் செவ்வாயினுடைய அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் கிரகமானது நல்ல நிலைமையில் இருந்தால் அவருக்கு நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு செவ்வாய் கிரகத்தை வலுப்படுத்துவதற்கும் நமக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கூடுவதற்கும் இந்த பூச நட்சத்திரம் வந்து ரொம்பவே பயன்படக்கூடியது. ஸோ இந்த பூச நட்சத்திரத்தில் நீங்கள் ஏதாவது நாட்பட்ட நோயாக இருக்குது, அதற்கு தீர்வு கிடைக்கணும், அல்லது நீங்கள் ஏதாவது முக்கியப்பட்ட மருந்துகள் செய்கிறீங்க, இல்லை கற்ப முறைப்படி ஏதாவது மருந்துகள் சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. அதற்கு இந்த சுக்கை எப்படி கற்ப முறையில் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்குறோம். சீவி எடுத்துரும். அதுக்கப்புறம் இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சுக்கு பவுடர், அதாவது சுக்கு சூரணத்தை நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு 2 சிட்டிகை அளவு கரும்பு சாறில் ஒரு அவுன்ஸ் இருக்கும் இல்லையா, ஒரு 30 ml கரும்பு சாறில் கலந்து காலை வெறும் வயிற்றில் எடுத்துக்கும் பொழுது இது மிகப்பெரிய நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சுக்கு அப்படின்றது உடலில் இருக்கக்கூடிய பித்தத்தை சமன்படுத்துவதற்காக பயன்படக்கூடியது. பித்தம் அப்படின்றது அதாவது நம்ம வயிறில் ஜீரண சக்திக்காக இருந்தாலும் சரி, வாத பித்த கபத்தை சமன்படுத்துவதற்கும் இந்த பித்தமானது சமநிலையில் இருக்கணும். ஏன்னா சில சமயங்களில் பித்தம் தன்னோட அளவை விட அதிகரிக்கும் போது அது வாதத்தையும் கபத்தையுமே பார்த்தோம்னா சீர்கேடு அடைய செய்யும். ஸோ நம்ம இந்த பித்தத்தை சமன்படுத்தினாலுமே வாதம் கபம் இரண்டுமே தன்னிலைப்படுவதற்கு ஒரு எளிமையான வழியாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இந்த பித்தத்தை சமன் செய்வதற்கு இந்த சுக்கு ரொம்ப பயன்படக்கூடியது. இதை நம்ம சொன்ன மாதிரி கற்ப முறைப்படி இந்த பூச நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன பண்ணுங்க, இதை தேவையானதை 2 சிட்டிகை அளவு 30 ml, ஒரு அவுன்ஸ் அப்படின்றது 30 ml. So 30 ml கரும்பு சாறில் காலை வெறும் வயிற்றில் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். இதை என்ன பண்ணோம் அப்படின்னா தொடர்ச்சியாக 48 நாட்கள் குடிங்க. இது வந்து வயிற்றில் இருக்கக்கூடிய வலி, எரிச்சல், சரியாமல் இருக்கக்கூடியது, அதில் சில சமயங்களை பார்த்தோன்னா IBS அப்படின்னு சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருக்கிறது, தலை கிறுகிறுப்பு, மயக்கம், ஞாபக மறதி, எலும்புகள் வலுவில்லாமல் இருக்கிறது, இரத்த குறைவு, இந்த மாதிரி பல்வேறு விதமான நோய்களுக்கு இந்த சுக்கு கற்பம் ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். இது நம்ம சொன்ன மாதிரி இந்த பூச நட்சத்திரம் இருக்கக்கூடிய டைமை மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க, ரொம்பவே பயன்படக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பித்தத்தை சமன்படுத்துறதுனால குழந்தைகளுக்குமே பார்த்தோன்னா அதாவது மூளை சார்ந்த பிரச்சனைகள் வராமலும் பாதுகாக்கும். ஆட்டிசம் குழந்தைகளுக்கு கூட இந்த மருந்து ரொம்பவே அருமருந்தாக இருக்கக்கூடியது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். நோய் நிலையில் இருக்கவங்க தான் பயன்படுத்தணும் அப்படின்னு கிடையாது, எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். இந்த பூச நட்சத்திரத்தை மிஸ் பண்ணாமல் தொடர்ச்சியாக எடுங்க. அதாவது நோய்வாய்ப்பட்டவர்கள் 48 நாட்கள் ஒரு மண்டலமாக பயன்படுத்துங்க. இல்லை நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுக்காக எடுத்துக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு வாரம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் தரக்கூடியதாக இருக்கும். எப்படி இருந்துச்சுன்றதை நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். சித்தர்கள் வணக்கம்.